Bigg Boss season 8ல இருந்து நான் விலக போறேன் அப்படின்னு கமல் சார் இப்போ ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. வாங்க அவர் அதுல என்ன சொல்லியிருந்தாரு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். பிக் பாஸ் அப்படின்னாலே கமல் சார் தான் எல்லாருக்குமே தெரியும். சொல்ல போனா இவ்வளவு நாள் அந்த நிகழ்ச்சியை அவர் தான் ரொம்பவே அருமையா தொகுத்து வழங்கினாரு. ஒவ்வொரு சீசன்லயுமே கமல் சார் விலக போறாரு அப்படின்னு ஏகப்பட்ட செய்திகள் வந்துச்சு. ஆனா அது எல்லாமே வதந்தியா இருந்துச்சு. இந்த சீசன் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இருந்தே பாத்தீங்கன்னா கமல் சார் பிக் பாஸ்ல இருந்து விலக போறாருன்னு ஏகப்பட்ட செய்திகளை பார்த்திருந்தோம். ஆனா அது உண்மையாகும்னு யாருமே நம்பவே இல்லை. ஆனா இப்ப அவரே அவருடைய சமூக வலைதள பக்கத்துல பிக் பாஸ்ல இருந்து அவர் விலக போறத சொல்லியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 7 வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கிய எங்களோட பயணத்துல இருந்து ஒரு சிறிய இடைவெளி எடுக்கிறேன். இதை ரொம்ப கனத்த இதயத்தோடு தான் நான் தெரிவிச்சுக்கிறேன். முந்தைய சினிமா கமிட்மெண்ட் காரணமா பிக் பாஸ் தமிழ் சீசன் வரவிருக்க சீசனை என்னால தொகுத்து வழங்க முடியல. உங்கள் இல்லங்கள்ல உங்களை சந்திக்கிற பாக்கியம் எனக்கு கிடைச்சது. உங்களோட அன்பையும் பாசத்தையும் நீங்கள் எனக்கு நிறையவே கொடுத்திருக்கீங்க. அதுக்காக உங்களுக்கு எப்பவுமே நன்றி. பிக் பாஸ் தமிழ் நிகழ்ச்சியை இந்தியாவோட சிறந்த தொலைக்காட்சி ரியாலிட்டி ஷோக்கள்ல ஒன்றாக மாற்றுவதற்கு போட்டியாளர்களோட உங்களோட உற்சாகமான உணர்ச்சி பூர்வமான ஆதரவு தான் காரணம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தனிப்பட்ட முறையில கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியை நான் ரொம்பவே மிஸ் பண்றேன். இங்க நிறைய விஷயங்களை நான் கத்துக்கிட்டேன். இந்த சீசன்ல, அதாவது 7 சீசன்லயும் நான் நிறைய நேரம் வந்து ரொம்பவே மகிழ்ச்சியா கடந்திருக்கேன். நிறைய நேரத்தை வந்து மகிழ்ச்சியா செலவிட்டு இருக்கேன். எதுவுமே என்னால மறக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாரு. கடைசியா பிக் பாஸ் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி. இவ்வளவு நாள் என் கூட வந்து இந்த நிகழ்ச்சியை ரொம்பவே நல்லா கொண்டு போயிருந்தீங்க. கண்டிப்பா இந்த சீசன் இன்னொரு வெற்றியை கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்கும். என்னோட வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி கமல் சார் சொல்லியிருந்தாரு. போன சீசன்ல பார்த்தா ஏகப்பட்ட பிரச்சனைகளை கடந்து வந்தாங்க. சோ அதனாலதான் இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டாரானும் ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கொஞ்சம் படங்கள்ல பிஸியா இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஏஐ தொழில்நுட்பம் பற்றியெல்லாம் கமல் சார் வந்து கற்றுக்க ஆவலா இருக்காரு. அதுக்காக அவர் வெளிநாட்டுக்கு போறாரு அப்படிங்கிற ஒரு நியூஸும் போயிட்டு இருக்கு. எது எப்படியோ இந்த சீசனை வேற யாரு தொகுத்து வழங்க போறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. எஸ்டிஆர் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபேன்ஸ் இப்பவே ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது பற்றி உங்களோட கருத்தையும் சொல்லுங்க.